Nagapattinam மாவட்டம் கீழ்வேலூரை அடுத்த ராதாமங்கலம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்பாள் சமேத ஸ்ரீ ராமநாதர் அடைக்கலம் காத்த விநாயகர் மற்றும் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த மூன்றாம் தேதி அனுட்சை விக்னேஸ்வர பூஜையுடன் கணபதி ஹோமம் நடைபெற்று தொடர்ந்து வாஸ்து சாந்தியுடன் முதல் கால பூஜையுடன் பூர்ணாகூதி நடைபெற்றது. நான்காம் கால பூஜைகள் நிறைவு பெற்று மகா பூர்ணாகூதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. பட்டாச்சாரியார்கள் கடத்தை சுமந்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விமான மகா கும்பாபிஷேகம் சிறப்பபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.